சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்றாரு ஐயன் வள்ளுவர். அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை தொழில்கள் செய்து சுழன்று கொண்டிருந்தாலும் இந்த உலகமானது எப்போதுமே உழவு தொழிலை அடிப்படையாக மட்டுமே கொண்டிருக்கும். அதனால் உழவு தொழில் செய்கிறவங்க வந்துட்டு எப்பொழுதுமே அந்த தொழிலை விட்டு போகணும்னு எண்ணாமல் எவ்வளவு கடினங்கள் வந்தாலும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியும், இன்னைக்கு தேதிக்கு அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது மிக மிக கடினமான ஒரு தொழிலாக இருக்குது. அந்த தொழிலுக்கு வந்து சப்போர்ட் செய்யக்கூடிய, அதற்கு துணையாக நிற்கக்கூடிய ஆக்ரோ கெமிக்கல்ஸ் விற்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை குறித்து தான் இன்று பார்க்க போகிறோம். India pesticides limited. இந்த நிறுவனத்துடைய பங்கு பிப்ரவரி 2024 400 ரூபாய் வரைக்கும் போனது. அங்கிருந்து மெதுமெதுவாக இறங்கி மார்ச் 7லிருந்து அந்த வாரத்தில் தொடங்கி அது 200 ரூபாய்க்கு வந்துருச்சு. 400 ரூபாயிலிருந்து 50 விழுக்காட்டு இறக்கம். இன்னைக்கு 126 ரூபாய்க்கு வந்திருக்கு. 400 ரூபாயிலேருந்து 270 280 ரூபாய் இறக்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டுக்கு மேலான இறக்கம். அப்படிப்பட்ட இறக்கத்தை சந்திப்பதற்கு இந்த நிறுவனத்திற்கு என்ன ஆனது, அந்த நிறுவனத்தினுடைய வணிகம் என்ன, இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இதையெல்லாம் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த பங்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் 29 ரூபாய் கட்டணம் கட்டி இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதான். நீங்கள் நம்மளுடைய குழுவில் இணையணும், மெம்பர்ஷிப்ல இணையணும்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனத்துடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா 1984 இந்தியா பெஸ்டிசைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்று தொடங்கப்படுகிறது. 91 இவங்களுடைய கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் வந்து தொடங்குகிறது. அங்கே வந்துட்டு உத்தரப்பிரதேசில் வந்து தொடங்குறாங்க. 2003 தான் இவங்களுடைய கம்பெனி பிரைவேட் லிமிடெடாக இருக்கிறத பப்ளிக் லிமிடெடாக மாற்றுறாங்க. 2009 பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்ச் பண்ணுறதுக்காக பதிஞ்சுக்கிறாங்க. லக்னோவில் DSIR அவங்களுடைய வந்து இணைஞ்சு ரிசர்ச் பண்ணுறதுக்காக பதிகிறாங்க. 2015 பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபேக்டரிலையும் அவங்களுடைய ப்ரொடக்ஷனை தொடங்குறாங்க. 2018 ஹெர்பிசைடு என்று சொல்லக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்துட்டு 2018 தான் எக்ஸ்போர்ட் தொடங்குறாங்க. 2020 ஷால்விஸ் ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்துட்டு 100 விழுக்காட்டு அந்த சப்சிடரியாக வந்துட்டு மாற்றி அவங்க வந்து அக்வயர் பண்ணிக்கிறாங்க.
அங்கே வந்துட்டு R&D யூனிட்டும் தொடங்குறாங்க. 2021 தான் இந்த நிறுவனமானது NSE BSE என்ற பங்குச்சந்தைகளில் வந்துட்டு பட்டியலிடப்படுது. இப்போ 2024 இன்னொரு ஒரு subsidiary Amona specialities private limited அப்படிங்கிற ஒரு இதை வந்துட்டு தொடங்கியிருக்காங்க. அதே போல பேக்வர்ட் இன்டகிரேஷனுக்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிறுவனத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 ஆக்டிவ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. மூன்றாவது நம்ம பார்த்த மாதிரி அதற்கான பணிகள் போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய ரா மெட்டீரியல் சோர்சிங் 67 விழுக்காடு உள்நாட்டிலிருந்தே எடுக்கப்படுகிறது. அதனால வெளிநாட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் இவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு வராதபடி அவங்க வச்சிருக்காங்க. மொத்தம் இருக்கக்கூடிய டாப் 10 கஸ்டமர்ஸ் 42 விழுக்காட்டை வணிகத்தை வந்து கொண்டு வராங்க. இது வந்து கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் நம்ம வந்து மற்ற நிறுவனங்களில் பார்க்குற மாதிரி. 2 இன்ஹவுஸ் லெபார்டரிஸ் வச்சிருக்காங்க. புது புது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி புது ப்ராடக்ட்ஸ் வந்து உருவாக்குறதுக்காக 25 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ள 27 டெக்னிக்கல்ஸும் 207 ஃபார்முலேஷன்ஸும் இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு 32 டெக்னிக்கல்ஸ் 41 ஃபார்முலேஷன்ஸ் அனுப்புறாங்க. 2 APIs இருக்கு. இப்போ டெக்னிக்கல் ஃபார்முலேஷன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு குழப்பம் வரும். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரோ இண்டஸ்ட்ரியில் இவங்களுடைய வணிக பிரிவுகள் டெக்னிக்கல்ஸ் ஃபார்முலேஷன்ஸ் இரண்டாக பிரிக்கப்படுது. டெக்னிக்கல்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும்னா ஒரு இப்போ நம்ம மருந்து பார்த்தோம்னு சொன்னால் ஏபிஐன்னு ஒன்று பார்த்துருப்போம், ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட். அது மாதிரி டெக்னிக்கல்ஸ் வந்து அந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாக இருக்கட்டும், ஊட்டச்சத்தாக இருக்கட்டும், அதற்குண்டான ஒரு சிறிய ஆனால் முக்கியமான இந்த மருந்துல முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பகுதி மாதிரி அந்த அந்த பூச்சிக்கொல்லி மருந்துலையாக இருக்கட்டும், ஊட்டச்சத்துல முக்கியமான ஒரு கெமிக்கல் வந்துட்டு அந்த டெக்னிக்கல்ஸ். ஃபார்முலேஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்க்கணும், பொட்டாஷ் யூரியாலாம் பயன்படுத்துறதுக்காக வாங்கி நேரடியாக பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள். டெக்னிக்கல்னா ஏபிஐன்னு புரிஞ்சுக்கோங்க. ஃபார்முலேஷன்ங்கிறது நம்ம அந்த ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்க மாதிரி அந்த டேப்லெட்டாக இருக்கட்டும், ட்ரக்காக இருக்கட்டும், நேரடியாக நாம வாங்கி கன்சியூம் பண்ணக்கூடிய மருந்து அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய மிகப்பெரிய கஸ்டமர்ஸ்லாம் இவங்க தான். Ascensa, Actylis, FBN, Syngenta, Rainbow, Rallis India Limited, Adama, அப்புறம் சாரதா கிராப் கெமிக்கல்ஸ். இவங்க எல்லாருமே உங்களுடைய மெயின் கஸ்டமர்ஸ். இவங்க கிட்ட தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டாப் 10 கஸ்டமர்ஸ்லேருந்து சொல்லி இவங்களுக்கு வந்து 42 விழுக்காட்டு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. 2022 55, 2023 61 இருந்ததை 2025 42 விழுக்காட்டாக குறைச்சிருக்காங்க. இது மிக மிக நல்ல விஷயம். கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க்கை குறைக்கிறது எப்பவுமே ஒரு நிறுவனத்துக்கு நல்லது. உங்களுடைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி ஏற்கனவே 2 இருக்குது அப்படின்னு பார்த்தோம். டெக்னிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2100 மெட்ரிக் டன் பர் ஆனம் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க லக்னோவில் ஒன்றில். அதே உத்தரப்பிரதேசில் இன்னொரு இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா 22,100 மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ புதிதாக திறக்கப்பட்ட அந்த இது வந்துட்டு மிக அதிக கெப்பாசிட்டியோட இருக்குது. ஃபார்முலேஷன்ஸ் ரெண்டுலையுமே 3000 3500 டன் மெட்ரிக் டன் அந்த அளவில் பண்ணுறாங்க. உங்களுடைய கீ ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இதெல்லாம் நம்ம படித்தாலும் உங்களுக்கு பெரிய அளவில் புரியாட்டாலும் அதனுடைய பிரிவுகளை நம்ம பார்த்துக்கலாம். இன்டர்மீடியேட் கொடுக்குறாங்க, இன்செக்டிசைட்ஸு, அந்த பூச்சிக்கொல்லிகள், ஹெர்பிசைட்ஸ், களை வளரும் இல்லையா, அதில் நம்ம பார்த்துருப்போம். களைகளை வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்களையும் பார்ப்போம், நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த களைகளை வந்து கொல்லக்கூடியதான் அந்த ஹெர்பிசைடுன்னு சொல்லி. இது வந்து இந்த பயிர்களுக்கு இடையில் வளர்ந்து அந்த பயிர்களை நாசமாக்கக்கூடியது. ஃபங்கிசைட்னா நமக்கு இந்த பூஞ்சை காளான் இருக்குல்லையா, அந்த பூஞ்சையை வந்துட்டு கொல்லக்கூடியது ஃபங்கிசைட். ஸோ இந்த பிரிவுகளில் இவங்க வித்துட்டு இருக்காங்க. இதனுடைய அப்ளிகேஷன் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன மாதிரியான பயிர்களுக்கு இது வந்து பயன்படும். இவங்களுடைய பிரிவு வாரி வருமானம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்ஸ் அண்ட் ஏபிஐ நான் சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு கிட்டத்தட்ட 73 விழுக்காட்டு வருமானத்தை இந்த டெக்னிக்கல்ஸும் ஏபிஐஸும், அதாவது இவங்க நேரடியாக ஃபினிஷ்டு ப்ராடக்டாக விற்காமல் அந்த கெமிக்கல் கம்பெனிஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஃபினிஷ்ட் ப்ராடக்டாக வந்து விற்கிறாங்க. அதனால தான் நம்ம பார்த்தோம் சாரதா கிராப் கெமிக்கல்ஸ் அவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அந்த டெக்னிக்கல்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபார்முலேஷன்ஸ் வெறும் 27 விழுக்காடு தான். ஸோ ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இல்லாமல் இவங்களுக்கு அந்த கெமிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுலேருந்து மிக குறிப்பான வருமானம் வருகிறது. இது வந்து ஒரு ரா மெட்டீரியல் பேஸ்டு அந்த அவங்களுடைய ரெவென்யூ வந்துட்டு அந்த ப்ரைஸிங் பவர் வந்துட்டு பாஸ் பண்ண முடியாத அளவில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அடுத்ததாக இந்த துறையே வந்துட்டு உழவுத்துறையை நம்பி இருக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த மான்சூனாக இருக்கட்டும் இது மாதிரி விஷயங்கள் இவங்களை வெகுவாக பாதிக்கும். டெக்னிக்கல்ஸனுடைய இது பார்த்தீங்கன்னா 2022 540 கோடியாக இருந்தது. இப்போ வந்துட்டு 700 கோடியாக கூடி 2024 திரும்பவும் 492 கோடி. அதுதான் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 9 இயர்ஸில் வந்துட்டு 400 க்ரோர்ஸாக குறைந்திருக்கிறது. அதாவது ஃபைனான்சியல் 2024க்கு அப்புறம் வளர்ச்சி இருக்குமா அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. மார்ச் 2024 7ஆம் தேதியிலிருந்து அந்த அடுத்த வாரத்தில் மிகவும் அதிகமாக இறங்குச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து அந்த பிரைஸ் மூவ்மெண்ட் கிட்டத்தட்ட 30 விழுக்காடு ஒரு வாரத்துக்குள்ள இறங்குதுன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதற்கும் அவங்க வந்துட்டு எங்களுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் இதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் 2023க்கு அப்புறம் மார்ச் 2024 முடிந்த காலாண்டில் 1 கோடி மட்டுமே லாபமாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அவங்களுடைய சேல்ஸ் ரொம்ப ஹெவியாக குறைஞ்சிருக்கு. அதை தாண்டி லாபம்னு வெறும் 1 கோடி வந்திருக்கு. இதை வந்து ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், டிஏ இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த விஷயமானது முன்னாடியே தெரிய வந்திருக்க வேண்டும். அதனால தான் ஹெவியான ஒரு செல்லிங் அந்த நேரத்தில் நடந்திருக்கு. இதை மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியா பெஸ்டிசைட்ஸ் லிமிடெட் வந்து மொத்தம் 11.5 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ விற்கக்கூடிய விலை 126 ரூபாய். மொத்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 1455 கோடி. மிகச்சிறிய ஒரு மைக்ரோ கேப் நிறுவனம். இபிவி மெத்தட்ல பார்த்தோம்னா ஆவரேஜா 114 கோடி எடுத்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 144 கோடியும் 2022 158 கோடியும் வந்ததுனால சராசரியாக இவங்களால இவ்வளவு எடுக்க முடியும்னு வந்து எடுத்திருக்கு. 60 கோடி தான் 2024 வந்த லாபம். இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா இவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் சினாரியோ இப்போ நடந்துட்டு இருக்கு. 10 விழுக்காடு வந்துட்டு இவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் சினாரியோ மார்ஜினாக குறைந்திருக்கிறது. மார்ச் 2024 பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சிருந்திருக்கு. ஸோ இப்போ பார்க்கறத வச்சு பார்த்தோம்னா அவங்களால சேல்ஸ் பெரிய அளவில் குறையல, 600-700 கோடி அவங்களால பண்ண முடியுது. 10 விழுக்காடு அவங்களுடைய சராசரியாக இவங்களுடைய ப்ராஃபிட்டாக இருக்கும்னு நினச்சோம்னா 60 கோடி வரைக்கும் அவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் சினாரியோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் முதல்ல ஒஸ்ட் கேஸ் சினாரியோ 60 கோடி அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா 71 ரூபாய் 84 ரூபாய். அப்படி பார்த்தால் இப்போ விற்கக்கூடிய 126 ரூபாய் அப்படிங்கிறது மிக அதிக விலையாக தெரிகிறது. சராசரியாக 60ம் வேண்டாம் 120ம் வேண்டாம் 100 கோடி அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு இன்ட்ரின்சிக் இபிவி கால்குலேஷன்லேயே ஓரளவுக்கு சரியான விலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸ் எடுத்துட்டு பார்த்தோம்னாலும் கிட்டத்தட்ட 135 ரூபாய் இப்போ விற்கக்கூடியது அதுக்கு உண்டான மதிப்பு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அனாலிசிஸ் ஷீட்டில் பார்த்தோம்னா உங்களோட நெட் ப்ராஃபிட் க்ரோத்து கடந்த 3 ஆண்டுகளில் வந்து வளர்ந்துருக்கு, அதாவது ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளில் இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் நம்ம பார்த்தோம் 158லேருந்து 144, 61 இந்த மாதிரி குறையக்கூடிய நிறுவனங்களுக்கு சந்தை எப்பவுமே மதிப்பு கொடுக்காது. அதனால தான் விலையானது இறங்கியிருக்கு. நம்ம உங்களுடைய சராசரி வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு 7 விழுக்காடு தான் வளருவாங்க. அதாவது எவ்வளவு நம்மளுடைய ஜிடிபியினுடைய வளர்ச்சி இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவு வளருவாங்கன்னு வச்சே பார்க்கலாம். இந்த 61 கோடியிலிருந்து 6 விழுக்காடு தான் வளருவாங்கன்னு வச்சு பார்த்தோம்னா 80 ரூபாய் தான் அதனுடைய வளர்ச்சி மதிப்பு அவங்க மாதிரி இருக்குது. இந்த 60 விழுக்காடு மேலே இல்லாமல் இவங்களுடைய சராசரி 100 விழுக்காடு வளருவாங்க. அதாவது 100 கோடியிலிருந்து வளருவாங்க. அதாவது 17 விழுக்காடு இதை எடுத்துருக்க ஆட்டோமேட்டிக்காக, அது நமக்கு தேவையில்லை, 7% மட்டும் எடுத்துக்கலாம். 100 கோடியிலிருந்து 7 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு எடுத்தோம்னா 143 ரூபாய். ஸோ இப்போ விற்கக்கூடிய 125 அப்படிங்கிறது இதற்கு ஓரளவுக்கு தகுந்த மதிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கணக்கீடு காட்டுது. இது எங்களுடைய கணக்கு மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அனுமதித்த ஒரு ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் எங்களுடைய பேச்சை மட்டும் நம்பி வாங்காதீங்க. உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரையும் உங்களுடைய சொந்த ஆராய்ச்சியும் செஞ்சுட்டு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.